இது வந்து வீரசிங்கம் கோவிலில் வந்து இந்த கண்காட்சி வந்து நடந்து கொண்டிருக்கு. இந்த கண்காட்சி பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்காட்சி என்ன விற்பனை கூட நடந்து கொண்டிருக்கு. இங்கே வந்து ஆண்களுக்கான காலணி, பெண்களுக்கான காலணி, சிறுவர்களுக்கான காலணிகள் மற்றும் வந்து பேக்குகள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சின்ன சிறுவர்களுக்கான ஷூக்கள் பாருங்க, சின்ன பிள்ளைகளுக்கான ஷூக்கள். இதுகளோட விலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்று கொண்டிருக்கிறாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு சிறுவர்களுக்கான ஷூ இருக்குது. இங்கே பாருங்கள், சின்ன பிள்ளைகளுக்கான ஷூக்கள் வந்து இவ்வளவு கலர் கலராக டிசைன் டிசைனாக இருக்குது. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இது விற்பனை ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் தொள்ளாயிரம் ரூபா. இங்கே பாருங்க, இது வந்து தொள்ளாயிரம். இதை பாருங்க, ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா. இது வந்து ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா தான். இதில் இருக்கிற தொள்ளாயிரம் ஆயிரத்தி எழுநூற்றம்பது அப்படின்னு சிறுவர்களுக்கானது கொஞ்சம் அழகாக இருக்குது. அந்த சின்ன பிள்ளைகளுக்கு வந்து காலுக்கு போட்டால் ரொம்ப அழகாக இருக்கும். கொஞ்சம் பாருங்க, சின்ன சின்ன என்னன்னு சொல்கிறது, ஒரு எத்தனை வயசுக்கான இது போடலாம்?
දෙදහස් හත්සිය පනහ.
எத்தனை வயசுக்கு கிட்ட தானே போடுவான்.
අවුරුදු එකේ ඉඳලා දෙක තුන වෙනකම්.
இது வந்து ஒரு வயசுலேருந்து ரெண்டு வயசு அப்படியான அந்த பிள்ளைகள காலுக்கு சைஸுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ள முடியும். இந்தியாவில் பாருங்க, ஆயிரத்தி ஐம்பது ரூபா. இங்கே இது வந்து பிறந்த குழந்தை போடுறது போல இருக்கு. ஏ பாபா, மாசை மாசை பாபா. ஆ, இது வந்து இப்போ பிறந்த மாதத்தில் இங்கே சின்னனா இருக்குது. ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு இந்த சின்ன பிள்ளைங்க. இங்கே வித்தியாசமாக இருக்குது. இங்கே பாருங்க, என்ன இது வா குட்டியாக இருக்குது. இங்கே ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு இதை விற்று கொண்டிருக்கிறாங்க. இங்கே இது வந்து இந்த பெரியாக்களை சூடில் சேப்புலேயே இருக்குது. ஆயிரத்தி முந்நூறுரூவா சிறுவர்களுக்கானது, முக்கியம் முள்ளா சிறுவர்களுக்கானது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைகள் பெண்களுக்கானது ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. ம் இது வந்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா போயிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கும் பெண்களுக்கானதான் ஆயிரத்தி முந்நூறுரூவா இங்கே இருக்குது. இது வந்து ஆயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பது ரூபா. ஆயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க பாருங்கள். இது வந்து ஆயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பது ரூபா. இப்படி இங்கே வந்து பாட்டாக்கள் இருக்குது. பாட்டாக்கள் எல்லாம் வந்து இருநூற்றம்பது ரூபா. பெண்களுக்கான பாட்டா வந்து இருநூற்றம்பது ரூபா போட்டிருக்காங்க பாருங்கள். இருநூற்றி ஐம்பது ரூபா, இருநூற்றம்பது ரூபா. இதில் இருக்கிற இருநூற்றி பத்து ரூபா போட்டிருக்காங்க. இதெல்லாம் பாவிக்காத அவ்வளோத்துக்கு. இங்கே பாருங்க, நானூற்றி ஐம்பது ரூபா. இதில் இருக்கிற நானூற்றி ஐம்பது, அறுநூற்றி ஐம்பது, அறுநூற்றி ஐம்பது, எழுநூறு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுநூற்றி ஐம்பது, எழுநூறு அப்படியான இதில் போட்டிருக்கிறாங்க. இந்தியாலயம் வந்து பெண்களுக்கானதான் முழுக்க வந்து கூடுதலாக பெண்களுக்கானது எல்லாம் இருக்குது. இதில் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் கொஞ்சம் காலத்துக்கு தான் பாவிக்கலாம். இதெல்லாம் தொடர்ந்து பாவிக்கிறது கஷ்டம். ஆனால் இதில் இந்த இதை பார்த்தீங்கன்னா நல்லா பாரமாக இருக்குது பாருங்கள். இங்கே இதெல்லாம் வந்து காலில் போட்டுட்டு அப்படி நடக்கணும்னு தெரியல. இதெல்லாம் பயங்கர பாரமாக இருக்குது. மூவாயிரத்தி அறநூறுவா.
இது வச்சு பாருங்க, இதெல்லாம் இதெல்லாம் பெண்களுக்கானதான். இது வந்து பெண்களுக்கானதான். பெண்கள் வந்து இப்போ மாடலாக போட்டு கொண்டு திரிகிறார்களே, மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா பாருங்க. இந்த இதில் வந்து இந்த இந்த கீழ் ரப்பர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஹெவியாக இருக்குது. இதை போட்டு நடக்கிறது பயிரும் கஷ்டமாக இருக்கும் போல. இது ஒரு இஞ்சால எல்லாமே இருக்குது. அப்படியே இஞ்சால பார்த்தா இஞ்சால என்ன மிதிவடி செருப்பு மாதிரி இது கொண்டு மூவாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சாமாம். இது வந்து மூவாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. இது எல்லாம் பயங்கர விலையுமாம் இருக்குது. பார்த்தீங்களா, பயங்கர விலையும். ஆனால் என்னன்னு சொல்கிறது, வந்து குவாலிட்டின்னு சொல்கிறதுக்கு இல்லை. நீங்கள் போய் கடையில் உங்கள் தேவைகளுக்கான நேரம் எடுக்க எடுக்கலாம். இது இங்கே வந்து அள்ளி கொண்டு போகிற அளவுக்கு இல்லை. இங்கே பாருங்க, நாலாயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா செருப்பு வேணுமா, நாலாயிரத்தி இருநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. அப்படி எஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலாயிரத்தி இருநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. இது எல்லாமே நாலாயிரத்தி இருநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா ஜாக்கு பெருமதியான செருப்பு எல்லாம் இதில் கிடக்கு. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி முந்நூறுரூவா. அது வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவாவாம். இந்தியாவில் வந்து வெள்ளை ஷூ இருக்குது. இது வந்து எவ்வளவு என்ன விலைன்னு தெரியல. இதில் வந்து இது வந்து இந்த இந்த சூட்டை நிறா பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரெண்டு கிலோ இருக்கும் போல இருக்குது. இதை காலில் போட்டபடி நடக்கிறேன்னு தெரியல. இதை பாருங்க, கொஞ்சம் அவ்வளோத்துக்கு பாரமாக இருக்குது. ம் பார்த்தீங்களா, சூக்கலண்டா காலில் போட்டிருக்கிறது தெரியாத அளவுக்கு இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண்களுக்கான இதுகள்லாம் இங்கே இருக்குது. ஐயோ, இது என்ன எல்லாமே ஒன்று ஒன்றுமே நாலு நாளையில் வரும் போல இருக்கு. இந்த சூக்கள் எல்லாமே வந்து பாரமாக இருக்குது. இது என்ன இந்த பாரம் இல்லாததுக்கு என்ன காரணம்னா, அது பாரமாக இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
அது நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
பாரமானது குவாலிட்டியா?
ஓ ஓ அது நல்லா பாவிச்சுக்கலாம்.
ஆ ரைட், ஆ ரைட். அப்போ கஷ்டமாக இருக்கா அதை நடக்க போட்டு நடக்க?
ஓ இல்லை இல்லை, அது கொஞ்சம் ரெண்டுமே நல்லா தான்.
போட்டு நடக்கவே கஷ்டமாக இருக்கும். எது நல்ல இதாக தான் நல்ல. ஆ இது வந்து பார்த்தீங்கன்னா பாரம் இல்லை. இது வந்து ஒரு நூறு கிராம் வருமா?
ஓ
ஒன்று நூறுக்கு வராது.
ஐயோ அவ்வளோ வராது. ஆனால் காலை சொப்டாக வச்சுக்கிறோம் நான்.
ஆ இது வந்து அது வந்து ஒரு நூறு கிராம் கூட வராது. ஆனால் இதில் இருக்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிலோ வரும் போல இருக்கு.
ஓ ஓ வெயிட்டாக இருக்கும்.
அரை கிலோ வரும். ஆனால் வெயிட்டாக இருக்குது. வெயிட்டாக இருக்கிறதா நல்லதாமாம்.
ஓ வெயிட்டாக இருக்குது, நல்லா பாவிச்சுக்கிட்டு.
சரி, நன்றி. இது எவ்வளோ இந்த சூ
இது வந்து போட்டிருக்குன்னா ஓ ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான்.
பாய்ஸ்ட்டு தான் என்ன? இது வந்து நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா. இதெல்லாம் இந்த எந்த நாட்டில் இந்த வருது?
இது கொழும்புல இருந்தா
ஆ கொழும்புல. இந்த நாடு இறக்குமதி தெரியாது. சரி, எல்லாம் கொழும்பு தான். கொழும்பு கம்பெனி. எந்த இது இந்த கம்பெனி எங்கே இருக்குது?
இலங்கா, லங்கா, இலங்கா.
இலங்கா
ஆ, லங்காவை இலங்கா ஆக்கிட்டாங்க. அப்படியா? லங்கா இல்லை இலங்கா. லங்காக்கு எல் வரும், இது வாங்கின கம்பெனி ஈ வருமாம், இலங்கா. இங்கே பாருங்க. அது மாதிரி இஞ்சால இந்த ஹாப் ஷூவை விட கொஞ்சம் அந்த ஷூ மாதிரி போடுறதுக்கானது இருக்கும். ஆறாயிரத்தி நூறுரூவா. வாவ், ஆறாயிரத்தி நூறுரூவாய்க்கு இருக்குது பாருங்க. இங்கே இது வந்து ஆறாயிரத்தி நூறு, பயங்கர விலையாக இருக்குது. இங்கே வருங்க. இது வந்து ஆறாயிரத்தி நூறு. இது வந்து ஷூ. இப்படியான ஷூக்கள் உங்களுக்கு யாராச்சும் போட விருப்பமாக இருக்கா? இது பாருங்க. இது வந்து இதுன்ற விலை பார்த்தீங்கன்னு சொன்னால், அண்ணா இதுன்ற ஷூ என்ன விலைண்ணா? சைட்டில் அடிச்சிருக்கு. வா, ஒன்பதாயிரத்தி அஞ்சூறு.
ஓ,
இது என்ன தேவைக்கு பாய்க்கிறது?
இது எல்லாத்துக்கும் இப்போ வைக்கிற மலைக்கு
ஒம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி அஞ்சூறுரூவா. ஆமீன்ற ஷூவை விட கொஞ்சம் சின்னதாக இருக்குது. ஓகே வரவங்களே, இப்படி இருக்குது விலையிலெல்லாம். இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால அடுத்தது இருக்குது. இது பாருங்க. இது எங்கிட்ட மட்டும் அந்த ரேட் தான் பெரும் போல இருக்குண்ணே.
த்ரீ தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி.
ஆ, இது வந்து விலை குறைவாக இருக்குது பாருங்கள், மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. ஆனால் கொஞ்சம் பாரமாக இருக்குது. பாரமாக இருந்தால் தான் குவாலிட்டியாக இருக்குமாம்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் பாருங்கள், பாட்டா ஐட்டங்கள் இருக்குது. பாட்டா என்ன இது வந்து இதை என்னன்னு சொல்கிற கிட்டோன்னு சொல்கிறதா? கிட்டோ. இது இதுகளோட ப்ரைஸ் என்ன மாதிரி என்ன உங்கள் குழவையில்?
இதில் வந்து இருக்குதுன்னா ஒரு ஒரு ப்ரைஸ்க்கு இது வந்துன்னா டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடுக்கு இருக்கலாம்,
இது வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம். ஆ,
தௌசண்ட் ஒன்னுக்கு இருக்கலாம்.
ஆயிரத்தி நூறு. ம் ம் இதெல்லாம் ஆயிரத்தி நூறு தான்.
ஓ,
எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி நூறுரூவா. ம், பச்சை கலர். இது வந்து விலை கூட. இது வந்து அந்த பொஞ்ச் மாதிரி இருக்குது பாருங்க. அந்த என்ன ஹால் ஷாப்டாக இருக்கு.
கொஞ்சம்
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி நிறைய வேண்டிய அளவுக்கு இருக்குங்க. சூத்தான் முழுக்க கூடுதலாக வந்து சூத்தான் இருக்குது. யாழ்ப்பாணக்காரர்கள் எல்லாரும் இனி சப்பா செருப்பு போடுறத விட்டுட்டு ஷூவை போடுங்க. ஏன்னா ஷூ குவிச்சு கிடக்கு. இதுவும் வந்து பெண்களுக்கானதான். பெண்களுக்கானது வந்து இந்த விலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி நூறுரூவா. பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி நூறுரூவா. இப்படி வந்து இந்த ஹோல் நிறைய நிறைச்சி வச்சிருக்கிறாங்க. இந்த ஹோல் வந்து நிறைச்சி வச்சிருக்காங்க, பார்த்தா தெரியுது. முழுக்க பெண்களுக்கானது, ஆண்களுக்கானது. சப்பாத்து அந்த கிட்ரோ அப்படியானதான் வந்து நிறைச்சி வச்சிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரிக்கு இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, இப்படியானதெல்லாம் போட விருப்பமா? இந்த விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா ஆயிரத்தி தொள்ளாயிரம். பார்த்தீங்களா? இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு போடலாம்.
வா, இது என்ன இது நல்லா நெஞ்சு பாருங்க. இப்படியானதெல்லாம் போட விருப்பமா? இந்த விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் தான். பார்த்தீங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரம். இதுகளெல்லாம் கிட்ரோ. அண்ணா இதுக்கு என்ன பேர் சொல்கிறாண்ணா?
இது ஆஃபீஸ் ஆஃபீஸ்
ஆஃபீஸு. ஆ, கேர்ள்ஸ் இந்த ஆஃபீஸுகளுக்கு போடுற பாட்டா என்ன?
தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் அடிச்சிருக்கு, தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடும் கொடுப்போம்.
ம் ஆ சரி. ஆ இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் அடிச்சிருக்கு. ஆயிரத்தி நான் எல்லாத்துக்கும் டிஸ்கவுண்ட் இருக்கா இல்லாட்டி?
இல்லை, சில ஐட்டம் மேடம் அது குறைச்சி தான் இருக்கு. ஸ்பெஷலாக.
ஆ ரைட். சிலதுகளுக்கு வந்து டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்களாம், குறைச்சி குறைச்சி கொடுக்குறாங்களாம். பாருங்க. அப்படி இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆனால் இந்த குட்டி பேக் எவ்வளோ ஆகும்? சாரி பண்ணீங்களா? இந்தியாவில் இந்த ஹேண்ட் பேக்ஸ் இருக்குது பாருங்க. அந்த வெளிநாட்டுக்காரங்கள் கொண்டு திரிகிற பேக். அதில் வந்து அந்த மூன்று சைஸ் வரும், ஒன்று ரெண்டு மூணு ரெண்டு, அந்த மூன்றுமே இருக்குது. என்ன விலைன்னு தெரியல, பே விலையாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாப்போம் கிட்ட போயிருக்கா. இது இந்த இந்த பொட்டி பாருங்க. இந்த பொட்டியின் விலை வந்து பத்தாயிரத்தி அறநூறுவா. இது வந்து பத்தாயிரத்தி அறநூறுவா. அப்போ இது ஒன்பதாயிரத்தி அஞ்சூறுரூவா. இந்த பொட்டி வந்து ஒன்பதாயிரத்தி அஞ்சூறு. ஓகே, எனக்கு பார்த்தா இந்த சின்ன பிள்ளைகள்ட்ட ஷூ தான் நல்லா அழகாக பிடிச்சிருக்கு. சின்ன பிள்ளைகள் இருந்தால் போட்டி கொடுங்க. இது இந்த விலையில எல்லாமே நான் சொல்லியிருப்பேன் ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா விலை கூட தான். சின்ன பிள்ளைகளுக்கே ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாய்க்கு ஷூ போடுவோம். இங்கே பாருங்க, ஸ்பர்ஸ் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே ஆமாம் பெண்களுக்கான ஹேண்ட் பேக்ஸ் இருக்குது. ஹேண்ட் பேக்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்க. இங்கே இதில் வந்து ஹேண்ட் பேக் இருக்குது. இது இந்த விலையில பார்த்தோம்னு சொன்னால் அறுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா, அறுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா, ஆயிரம் அப்படி இருக்கு எல்லாம். இங்கே பாருங்க பர்ஸ் இருக்குது. என்ன இங்கே அதிகமான கலெக்ஷன் இருக்கிறபடியாக நீங்கள் வந்தால் ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்ச ஏதாச்சும் உண்டாச்சும் வாங்கிட்டு போகிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பேக்ஸ் இருக்குது. ஸ்கூல் பேக்ஸ் வந்து எவ்வளோன்னு பார்ப்போமா? ஸ்கூல் பேக்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆமாம் ரெண்டாயிரத்தி எண்ணூறு, ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பது, ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பது. சின்ன இந்த இந்த கண்ட என்ன இது இந்த சின்ன பிள்ளை இந்த கார்ட்டூன் போட்டது ரெண்டாயிரத்தி இருநூறுவா. இங்கே பாருங்க ரெண்டாயிரத்தி இருநூறுவா. இது வந்து ரெண்டாயிரம். பாருங்க எல்லாம் பயங்கர விலையாக கிடக்கு. ஒன்றும் மலிவண்டி இல்லை, மலிவு விற்பனை இல்லை, கிடக்கிறத கொண்டு வந்து போட்டு விற்கிறாங்க போல கிடக்கு. பாருங்க கொஞ்சம் இங்கே பேக்குகள் இருக்குது. இந்த ஆமி பேக் இருக்குது, நாங்கோழி இருக்கிற மாதிரி. இதை பாருங்க, இதை அவங்க விற்கிறானுங்கள். நாங்கள் பொது இடங்களில் கொழிட்டு கொண்டு திரிய பயமாக கிடக்கு. இதை பாருங்க, இங்கே பேக்கு சின்ன பிள்ளைகள். இங்கே ஆ சூப்பர் பேக் ஒன்று இருக்கப்பா. இங்கே பாருங்க, நல்ல அழகாக இருக்குது இந்த பேக். ரெண்டாயிரத்தி நூறுரூவா. உண்மையிலே சின்ன பிள்ளைகளுக்கு கொழுவினா அழகாக இருக்கும். இது வந்து நல்லா நல்லா இருக்குது. ரெண்டாயிரத்தி நூறுரூவாய்க்கு நல்லா இருக்குது இந்த பேக். ஓகே, அப்படி இந்த பர்ஸ் இருக்குது. இந்த பர்ஸ் எவ்வளோன்னு பார்ப்போம். அஞ்சூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. இதில் அஞ்சூற்றி எழுபத்தஞ்சு ரூபா பர்ஸ். ஆனால் நீங்கள் காசு வந்து ஒரு லட்சம் வச்சா தான் பர்ஸு ஃபுல்லாக இருக்கும் போலோட. பாருங்க, அஞ்சூற்றி எழுபத்தஞ்சு. இது வந்து ஆயிரத்தி நூறு. இது வந்து இப்படி ஒரு பல விலையில இருக்குது. பாய்ஸுக்கு இல்லையா? பாய்ஸுக்கு பர்ஸ் பர்ஸ் எங்கே இருக்குது? ஐஷியர் இல்லையா? ஓகேண்ணா.
கூட அடிச்சு நிற்கிறாங்க ஹெல்மெட் வச்சு.
பச்சை கூ ஓ அந்த மூலையிலையா அந்த பட்டிக்கை போட்டுருக்காங்களா? ரைட். இப்போ கேர்ள்ஸ் இண்டியா மட்டும் இங்கே அடுக்கி வச்சுக்காங்க, இங்கிட்டே கொண்டு வெளியில் போட்டுருக்காங்க பட்டிக்குள்ள. அப்போ பாருங்களேன், இங்கே பாருங்க. இது வந்து இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அந்த இதுண்ட கலர் உங்களுக்கு தெரியும். இது வந்து அந்த ஒரு பிராண்டட் ஒன்று இருக்குது, ஒரு பிராண்டு, ஒரு பேக் பிராண்ட் இருக்குது, குஷின்னு சொல்லி ஒரு பேக் பிராண்ட் இருக்குது. அவங்கண்ட லேபிள் அவங்கண்ட பேக் மாதிரி அடிக்கிறாங்க பாருங்க. இதன் விலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அதுண்ட விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு லட்சம் வரும். அந்த அந்த ஒரிஜினல் குஷி என்ற பிராண்டுண்ட. இப்படியே நிறைய பேக்குகள் இருக்குது. இங்கே முழுக்களுமே வந்து பேக்குகள்லாம் எல்லாம் கொழி கிடக்கிறத பார்க்கக்கூடிய. இங்கே வருங்க, எல்லாம் சிங்கிச்சா பேக் எல்லாமே இருக்குது. அந்த விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி எண்ணூறு, ஆயிரத்தி எண்ணூறுரூவா அப்படி போகுது பார்த்தீங்களா. இங்கே ஃபுல்லாக வந்து பேக் தானே, சரிதானே? ஒன்றும் வந்து மலிவண்டு இல்லை, எல்லாமே வந்து விலையாக தான் கிடக்கு. ஒன்று குவாலிட்டியும் அவ்வளோத்துக்கண்டா எனக்கு பிடிக்கல. சரி, ஓகே உறவுகளே. ஆமாம், இங்கே பாருங்க, இங்கே இருக்குது. சரிதானே? பேக்கு இது can packs, இது வந்து பேக்ஸ், இது வந்து சிறுவர்களுக்கான பேக்ஸ். வந்து பார்த்தா தெரிஞ்சு வேண்டுங்க. இதெல்லாம் வந்து அறுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான், அறுநூற்றி எழுபத்தஞ்சு. இங்கே இருக்கு. இதை பாருங்க, இதுதான் இப்போ கொழுவுற பேக், இதுதான் இப்போ ஃபேஷன். இல்லை, இது எவ்வளவு? இதை பாருங்க, இங்கே இது என்னது என்ன? ஆ, தங்க பேக் எல்லாம் வச்சுருக்காங்க. அவங்க என்னடா அப்போ இது வந்து ஆயிரத்தி நானூறு.
இது என்ன விலைக்கு பரவாயில்லையோ? சரி, அக்காவுக்கு தெரியாதாம இப்போ இப்படி இருக்குது. சரிதானே? இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்தியாலையும் பேக்குகள்லாம் இருக்குது. இந்தியாவில் இருக்கிறத பார்ப்போம். ஆயிரத்தி எழுநூறுவா, ஆயிரத்தி எழுநூறு. இதெல்லாம் பேக் ஆயிரத்தி எழுநூறுவா. சரிதானே? இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஹோல் பூரா வந்து சிறுவர்களுக்கானது பேக்குகள், இந்த ஷூக்கள், மற்ற செருப்பு, அப்படியான விஷயங்கள்லாம் வந்து இங்கே இருக்குது. தேவையான நீங்கள் வந்து வேண்டுங்க. முக்கியமாக வந்து என்னென்னு சொல்கிறது, இப்போ இந்த இந்த பாட்டாக்கள் பாருங்க. இந்த பாட்டாண்ட விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி ஐம்பது ரூபா. வா, ஆயிரத்தி ஐம்பது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு. ஷூக்கள் டாப் ஃபுல் அப்படி எனக்கு போடலாம். இங்கே இருக்குது. இந்த பொடியல் இப்போ விரும்பி போடுற ஷூ வண்டா இதுதான் பாருங்க. இந்த இப்போ இதைத்தான் விரும்பி போடுறாங்க. இதான் வந்து மாடல் ஆயிரத்தி எண்ணூறுரூவா. பூமா, இங்கே பாருங்க பூமாவை. இந்த செருப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இருநூற்றி முப்பது ரூபா. இந்த செருப்பு உள்ள விலை இருநூற்றி முப்பது ரூபா. ஆனால் பாவிக்காத மக்களே, ரெண்டு நாள் நீங்கள் போட்டுட்டு நடந்தீங்கன்னு சொன்னால் அப்படியே கீழால் வந்து அரிச்சிடும். கீழே அந்த அச்சு வந்து போனால் அப்புறம் நாங்கள் செருப்பு போட இல்லாதுங்க போனால் நம்ம வந்து வளர்க்கும். ஓகே தானே? இப்படி இருக்குது. இங்கே பாருங்க. சரிதானே? இப்படியான ஷூக்கள் வந்து நிறைய இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா வந்து பெற்றுக்கொள்ளுங்க. நீங்கள் ஓடி வந்து வந்து பெற்றுக்கொள்கிற அளவுக்கு இங்கே வந்து ஆஃபரும் இல்லை. அந்த அளவுக்கு வந்து குவாலிட்டினஸும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலை. உள்ளதா உள்ளதாக தான் நான் சொல்லுவேன். அதனால தான் சொல்லியிருக்கேன். இங்கே பாருங்க, இதுல வந்து அந்த பாரமாக இருக்குது. இந்த ஷூ வந்து பாரமாக இது எப்படி போட்டு நடக்கிறது மனுஷன். இங்கே பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இந்த ஷூவை பாருங்க. இது நல்லா இருக்குது. இதை பார்க்க அழகாக இருக்குது பாருங்க. இதில் சைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை பாருங்க. இதுன்ற விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. இது ஆறாயிரத்தி தொள்ளாயிரம். ம் இது வந்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரம். ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் விளையாட்டுக்கெல்லாம் ஷூ பண்ணுறது காசு இருக்கா? ம் ம் பார்த்தீங்களா? இப்படி இஞ்சால பார்த்தா என்ன இருக்குண்டா, சொக்ஸ் இருக்குது. இஞ்சால பார்த்தீங்கன்னா சொக்ஸ் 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 முழுக்க சொக்ஸ் தான். இந்த விலை முந்நூறு. ஹாஃப் சொக்குன்ற விலை வந்து முந்நூறு. இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹாஃப் பெரிய சொக்ஸ் ஃபுல் ஃபுல் வந்து இருநூறு. ம் சின்ன செருப்பு இதுக்கெல்லாம் வந்து படியில் ஐயோ சாரி, இதுக்குள்ளான் வந்து பாய்ஸ் இந்த பர்ஸ் இருக்கு. என்ன பாப்பா நல்லதா? பர்ஸ் எடுக்கிற முக்கியம் இல்லை, காசு எங்கே வைக்கிறது? காசு கிடந்தா தானே வைக்கலாம். சும்மா பார்ப்போம் என்ன. இது வருங்க, இது நல்ல லெதர் பர்ஸ் இருக்கு. எவ்வளவாம்? ஆயிரத்தி நானூற்றம்பது. ஐயையோ, என்ன இவ்வளோ ஏடிஎம் கார்டுக்கு எங்கே போகிறது? யாழ்ப்பாணம் இலங்கையிலே அவ்வளோ பேங்க் இருக்கா நினைக்கிறேன். இங்கே பாருங்க, அவ்வளோ ஏடிஎம் கார்டு வைக்கலாம். ம் ஆயிரத்தி அஞ்சூற்றம்பது. இது பர்ஸ் ஐட்டம். இங்கே பாருங்க, இது வந்து பர்ஸ் தான். ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு, முந்நூறுரூவா. இது கொஞ்சம் முந்நூறுரூவா. கொஞ்சம் விலைக்கும் பர்ஸ் இருக்குது. இப்படி நிறைய நிறைய ஓகே, இப்படி நிறைய பர்ஸ் இருக்குது இஞ்சால. அப்படியே சரிதானே? ஓகே தானே? நிறைய காட்டிட்டேன், இதுக்கு மேலே காட்டுறது கொண்டும் இல்லை. நீங்கள் ஓடி வந்து எடுக்கிற அளவுக்கு அப்படி ஒன்றும் இங்கே ஆஃபரும் இல்லை, விலை குறையும் இல்லை. நீங்கள் தேவையானண்டா வந்து ஒருக்கா பார்க்கலாம். சரிதானே? இது வந்து யாழ்ப்பாணம் வீரசிங்க மண்டபத்தில் வந்து நடைபெற்று கொண்டிருக்கு. ஓகே உறவுகளே, இங்கே பாருங்க. சரிதானே? எல்லாம் ஷூ தான். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒன்றரை கிலோ வரும் வெயிட், பயங்கர வெயிட்டான ஷூ. இதுண்ட விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே வெளியே பார்த்தா உள்ளுக்கு இருக்குது ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஓகே உறவுகளே, நீங்கள் ஓடி வந்து எடுக்கிற அளவுக்கு இங்கே ஒன்றும் இல்லை. அதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஓகே, கடந்தது அதான் ஒரு ஒரு கண்காட்சி போட்டுக்காங்களே, அதை எடுத்து காட்டுவோம்னு தான் காட்டியிருக்கேன். ஓகே உறவுகளே, என்ன ஒரு காலில் சந்திக்கிறேன்.